அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா மெதுவடை தாங்க பார்க்க போகிறோம். நம்ம கிரைண்டரில் அரைச்சி எப்படி மெதுவடை நல்லா சாஃப்டாக மெது மெதுன்னு செய்வோமோ அதே மாதிரி இன்றைக்கி நம்ம மிக்சியில் உளுத்த மாவு அரைச்சி அதே மாதிரி மேலே நல்லா மொறு மொறுப்பாக நல்லா உள்ளே சாஃப்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மெதுவடை செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். இது இரநூத்தம்பது கிராமு. ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பச்சரிசியை நம்ம இது கூடயே ஊற வச்சு அரைக்கும்போது உங்களுக்கு மெதுவடை வந்து எண்ணெய் குடிக்காமல் நல்லா மேலே மொறுமொறுப்பாக வரும். இப்போ இந்த உளுந்தையும் பச்சரிசியும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி ரெண்டுலேருந்து மூணு வாட்டி நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஊற வைங்க. நான் உளுந்தையும் அரிசியும் ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருக்கேன். இது நாலு மணி நேரம் ஆகுது ஊற வச்சு. பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா ஊறினா தான் நமக்கு கிரைண்டரில் அரைக்கிற மாதிரியே மிக்சியில் அரைக்கும் போது நல்லா மாவு உபரியாக கிடைக்கும். இப்போ இதில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாக நம்ம வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நான் தண்ணி ஃபுல்லாக வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேருந்து நம்ம பாதி பாதியாக அரைச்சிக்கலாம். இப்போ உளுந்த மாவு நம்ம தண்ணி சேர்க்காம அரைக்க முடியாது. கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து தான் அரைக்கணும். அதுக்கு நான் உளுந்து எடுத்த கப்புலேயே அரை கப்பு ஐஸ் வாட்டர் எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், நான் மாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா மைய இந்த மாதிரி இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுக்கணும். ரொம்ப தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கரெக்டான பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். இதே மாதிரி மீதி உள்ள பாதி உளுந்தையும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாதி உளுந்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள், இப்போ இதில் எந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம், எந்த அளவுக்கு மீதி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம அரை கப் அளவு ஐஸ் வாட்டர் எடுத்தோம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் தண்ணி இருக்குது. இந்த மாதிரி ஐஸ் வாட்டர் எடுத்திங்கன்னா தான் தண்ணி நம்ம கரெக்டாக இருக்கும். ஐஸ் க்யூப்ஸ் போட்டோம்னா நமக்கு கரெக்டான அளவு தெரியாது. நீங்கள் ஐஸ் வாட்டரை எடுத்துக்குங்க. இப்போ நம்ம அரைச்ச மாவை ஏற்கனவே அரைச்சி வச்ச மாவோட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச உளுத்த மாவை இந்த மாதிரி கையை வச்சு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி கலந்து விடும்போது தான் நம்ம கிரைண்டரில் அரைச்சி செய்யும்போது எந்த அளவுக்கு வடை வருமோ அதே மாதிரி பக்குவத்தில் நமக்கு நல்லா சாஃப்டாக வடை கிடைக்கும். இப்போ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு மாவு எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னுட்டு.
முக்கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு மீடியமான வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணது, ஒரு துண்டு இஞ்சியை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையுமே மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்த பச்சை மிளகா வெங்காயம் எல்லாத்தையும் மாவோட ஒன்று சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்று சேர கலந்து விட்டுக்குங்க. இப்போ இது கலந்ததுக்கப்புறம் இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். நம்ம வடை செய்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு கடாயை வச்சுக்குங்க. நம்ம வடை பொரித்து எடுக்கிற அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். கையை நனைச்சிட்டு நம்ம வடை தட்டி போடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சான்னு பார்க்குறதுக்கு நம்ம கொஞ்சமாக வடை மாவு எடுத்து எண்ணெயில் போட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது போட்ட உடனே நல்லா மேலே எழும்பி வந்துச்சு. இப்போ எண்ணெய் கரெக்டான பக்குவத்தில் சூடாகிருக்கு. இப்போ இதை அப்படியே எடுத்துடலாம். எடுத்துட்டு அடுப்பை மீடியமான தீயில் வச்சுருங்க. அடுப்பை மீடியமான தீயில் வச்சுட்டு இப்போ கையை தண்ணியில் நனைச்சிக்குங்க. நமக்கு எந்த சைஸுக்கு வடை வேணுமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். மாவு எடுத்துட்டு இந்த மாதிரி உருட்டிட்டு பெருவிரலை நடுவில் வச்சு ஒரு ஓட்டை போட்டுருங்க. ஓட்டை போட்டுட்டு அப்படியே மெதுவாக எண்ணெயில் விடுங்க. அதே மாதிரி நம்ம இன்னொரு வடையும் போடலாம். எந்த அளவுக்கு கடாயில் போட முடியுமோ அந்த அளவுக்கு வடை தட்டி போட்டுக்குங்க. இப்போ இது ஒரு பக்கம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. நம்ம திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து மொறு மொறுப்பாக வரும். அப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வடை நல்லா வெந்து இந்த மாதிரி கலர் வந்தோடனே நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதி உள்ள மாவுலேயும் வடை சுட்டு எடுத்துக்குங்க. நல்லா அருமையான மெது வடை ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், மேலே நல்லா மொறு மொறுப்பாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்குது. அதே சமயம் கொஞ்சம் கூட எண்ணெயும் குடிக்கலை. இதே மாதிரி நீங்களும் மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.